வணக்கம் மக்களே. வேலூர்ல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பெண்டலன் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா? நானும் அந்த மருத்துவமனையில தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனையா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா அப்கிரேட் ஆகி இன்னைக்கு தமிழ்நாடு அரசால திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முதல்வர் இன்றைக்கு இந்த மருத்துவமனை திறந்து வச்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இன்னைக்கு முழுக்க அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் ரெண்டுத்துலயுமே வேலூர் தான் தலைப்பு செய்தி. முக்கியமா இந்த பல்நோக்கு மருத்துவமனையை பற்றி தான் செய்திகள். இந்த பல்நோக்கு மருத்துவமனையை திறந்து வைக்கிறதுலேயே வந்து பல சர்ச்சைகள் இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். முதல்ல இந்த மருத்துவமனையால பல மக்கள் இங்க வந்து பயன்பெற போறாங்க. இந்த மருத்துவமனையால பல இன்னும் ஏழை மக்கள் பயன்பெற போறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி அரசு மருத்துவமனை அப்படின்னா, பெரிய மருத்துவமனை அப்படின்னா இந்த பெண்டுலன் ஹாஸ்பிட்டலா தான் இருந்தது. அதற்கு பிறகு அடுக்கம்பாறை ஜிஹெச் வந்ததுக்கு அப்புறம், அடுக்கம்பாறை மெடிக்கல் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து எந்த ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டா இருந்தாலும் இல்ல எமர்ஜென்சியா இருந்தாலும் அடுக்கம்பாறை அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் போயிட்டு வேலூர் மக்கள் எல்லாருமே சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த நிலைக்கு வந்து ரொம்ப சிரமமா இருந்தது. ஏன்னா 15-16 கிலோமீட்டர் வேலூர் சிட்டில இருந்து டிராவல் பண்ணி போக வேண்டியிருக்கு. டெய்லி சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, டயாலிசிஸ் பண்றவங்க இவங்க எல்லாம் போறதுக்கு சிரமமா இருக்கு. சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பெண்டலன் ஹாஸ்பிட்டல்ல புதுப்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்க நிறைய டெக்னாலஜிஸ், மிஷினரிஸ் எல்லாம் கொண்டு வாங்க, டாக்டர்ஸை போடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருட கோரிக்கை இது. இதை நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கு மனமார்ந்த நன்றிகளை தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாகவும் அதே மருத்துவமனையில பிறந்த குழந்தைன்ற சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவன் ஆரம்பிக்கும் போதுல இருந்து இப்போ வரைக்கும் திமுக பொந்துகிட்டு இருக்கானே அப்படின்னு தோணும். கண்டிப்பா வந்து நல்ல விஷயங்கள் செய்யும் போது அதை பாராட்டுறதுக்கும் அதுல குறைபாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதுக்கும் தயங்காத ஒரு ஒரு அரசியல் இங்க நடக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். அதை தான் வந்து இங்க பிரதிபலிக்க விரும்புறோம். ரெண்டாவது விஷயம், இப்ப நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு, மருத்துவமனை ஓபன் பண்ணிட்டாங்க. இந்த ஓபன் பண்ண மருத்துவமனை மக்கள் பயன்பாட்டிற்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படின்ற ரெண்டாவது கேள்வி இருக்கு. வந்துட்டான் பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இல்ல இதுல விமர்சிக்கிறதுக்கு வந்து முக்கியமா இதை நான் எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி நான் எதிர்கட்சியா உட்காந்து விமர்சிக்கிறதுக்கு மட்டும் இதை பேசல, இந்த இடத்துல அரசு சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை பேசுறேன். மொதல் விஷயம், இந்த மருத்துவமனையை திறந்து வச்சிட்டீங்க. இதே போல போன வருஷம் வேலூர் பேருந்து நிலையம், போன வருஷமா அதுக்கு முன்னாடி வருஷமா நீங்க திறந்து வச்சீங்க. அந்த பேருந்து நிலையம் திறக்கப்படும் பொழுது முழு பயன்பாட்டிற்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்ததான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. நிறைய விஷயங்களுக்கு மக்கள் வந்து ரொம்ப இடையூறுகளை சந்திச்சாங்க. எப்படி கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் ஓபன் பண்ணும்போது ரொம்ப இடர்பாடுகளுக்கு சந்திச்சாங்களோ அதே மாதிரி வேலூர் பேருந்து நிலையத்திலையும் நிறைய விஷயங்கள் ஃபெசிலிட்டிஸ் வந்து முடிக்கப்படாமலே, வேலைகள் முடிக்கப்படாமலே அது வந்து அவசர அவசரமா ஒரு தேர்தலுக்கு முன்னாடி திறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் திறந்த மாதிரி தான் இருந்தது. அதே போலதான் இதையும் திறந்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு வருத்தத்தோட ஒரு கேள்வியை நம்ம வந்து முன்வைக்கிறோம். இது விமர்சனம் கிடையாது, ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இந்த மாதிரியான மருத்துவமனைகளை நம்பி நிறைய பேஷண்ட்ஸ், எமர்ஜென்சி பேஷண்ட்ஸ் வருவாங்க, டெய்லி வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் வருவாங்க. இவர்களுக்கு ஒரு அலைச்சலை தரக்கூடிய ஒரு ஒரு விஷயமா அது மாறிடக்கூடாது. அவர்களுக்கு அவர்கள் உயிரை இது வந்து பணயம் வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் திரும்ப கேட்கிறோம்.
இங்க போதுமான அளவுக்கு இந்த மருத்துவ மிஷினரிஸை வந்து எக்யூப் பண்ணிட்டீங்களா? அது செயல்பாட்டுக்கு வந்துருச்சா? முத கேள்வி. ரெண்டாவது, போதுமான அளவுக்கு மருத்துவர்களை இங்க டிப்ளாய் பண்ணீங்களா? இல்ல அடுக்கம்பாறை ஜிஹெச்ல இருந்தோ இல்ல இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்தோ டெம்பரவரியா நீங்க டாக்டர்ஸை போட்டிருக்கீங்களா? மூணாவது, இந்த இடத்துல இந்த நர்ஸ் சொல்றோம் இல்லையா, நம்ம செவிலியர்களை போதுமான அளவுக்கு போட்டிருக்கீங்களா? இல்ல டெம்பரவரி ஆள் எடுக்க போறீங்களா? இல்ல ஏற்கனவே டெம்பரரியா இருக்கவங்கள பர்மனன்ட் பண்ணி இங்க போட போறீங்களா? ஏன்னா ஏற்கனவே அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் பற்றாக்குறை, பெட்டு பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, மருந்து பற்றாக்குறை, இந்த மாதிரியான பல கோரிக்கைகள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கு. பர்மனன்ட் ஆக்க போறோம் அப்படின்னு சொன்ன இந்த கான்ட்ராக்ட் செவிலியர்களும் இன்னும் பர்மனன்ட் ஆகலைன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா வெறும் கட்டடமா திறந்து வச்சுட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வராம இன்னும் ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் இதை இன்னும் கடத்தி கொண்டு போக போறீங்களா அப்படின்ற கேள்விதான் முன்வைக்க தோணுது. இது யதார்த்தமா வர்றதுக்கு முக்கிய காரணம், கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்குள்ளாரே இந்த கட்டடங்கள் கட்டி முடிச்சு இன்னைக்கு செயல்பாட்டுக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்றத நம்ப முடியல. உண்மையிலே வியப்பா இருக்கு. இவ்வளவு வேகமா ஒரு அரசு கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு, அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு முதல்ல திறந்து வச்சிருக்காருன்னும் பொழுது இந்த சந்தேகம் வர்றது இயல்பு. நான் பாராட்டுறேன், நான் முதல்ல சொன்ன மாதிரி பாராட்டுறேன். ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அரசு பதில் சொல்லணும். ஒருவேளை இங்க மக்கள் இப்ப பயன்படுத்துறதுக்கு வர ஆரம்பிச்சு அவர்களுக்கு போதுமான மருத்துவ வசதியோ இல்ல மருத்துவ உபகரணங்களோ இல்ல மருந்துகளோ கிடைக்கல அப்படின்னா நாங்க யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இந்த அரசு மருத்துவமனை திறந்தீங்க, இதை நம்பி மக்கள் இங்க பயன்பெற வந்தோம், ஆனா எங்களுக்கு பயனளிக்கல அப்படின்னு சொன்னா யாருக்கிட்ட நாங்க புகார் அளிக்கிறது? இந்த ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது கோரிக்கை, முதல்வர் எப்ப சென்னையில இருந்து வேலூர் வந்தாலும் ட்ரெயின் மார்க்கமாக வராரு ஏன்? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் சாலை மார்க்கம் வர மாட்டேங்கிறாரு? ஏன்னா சென்னையில இருந்து வேலூருக்கு வர ஹைவேல நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஹைவேஸ்ல பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேட்ச் ஒர்க்னா இன்னைக்கு நேற்று இல்லை, கடந்த 4 வருடங்களாக ஹைவேஸ்ல அங்கங்க மேம்பாலங்கள் போடுறது, இந்த சாலைகளை வந்து சீரமைக்கிறது, அகலப்படுத்துறது, இது எல்லாமே வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒண்ணு நீங்க அந்த வேலையை வேகமா முடிக்கணும், இல்லைன்னா சுங்க கட்டணத்தை வசூலிக்க கூடாது. 2 டோல்கேட்ல நீங்க சுங்க கட்டணம் வசூலிக்கிறீங்க, அந்த சுங்க கட்டணம் எதுக்கு வசூலிக்கிறீங்க? இது உங்களுக்கு யதார்த்தமாக, அதாவது நீங்க செல்ல வேண்டிய பாதை ரொம்ப சௌகரியமா நீங்க பாதுகாப்பா போய் சேர்றதுக்கு உங்களுக்கு சாலை போட்டிருக்கோம், அதுக்கு நீங்க வரி கட்டணுன்றது தான் அந்த சுங்க வரி. எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லாம 4 வருடங்களாக மோசமான நிலையில இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு 120 கிலோமீட்டர் ஹைவேல 2 டோலுக்கு வந்து நீங்க சார்ஜ் பண்றீங்க. ஆனா அந்த ரோட்ல இன்னமும் இடுப்பு வலி வர அளவுக்கு பேசஞ்சர்ஸ் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அது தனியார் பேருந்துகள்லயோ இல்ல அரசு பேருந்துகள்லயோ தனியார் வாகனங்கள்லயோ இல்ல காய்கறி வண்டிகளோ எல்லா வண்டிக்கும் வந்து பிசிக்கலா அந்த வண்டியோடைய மெயின்டெனன்ஸும் காலியாகுது, மக்களுடைய பிசிக்கல் இதுவும் வந்து ரொம்பவுமே டேமேஜ் ஆயிருக்கு. இதற்கெல்லாம் யார் இழப்பீடு கொடுப்பா? ஒரு மண்ணின் முதலமைச்சரா நீங்க அந்த பக்கம் டிராவல் பண்ணும்போது இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றது உணர்ந்தது அப்படின்னா, ஏன்னா நீங்க போற சாலைகள்லாம் புதுசா போடப்படுது, நீங்க போற சாலைகள்லாம் வந்து கிளீன் பண்ணப்படுது, சாக்கடைகள்லாம் சுத்தம் செய்யப்படுது, அட்லீஸ்ட் ஸ்கிரீன் கட்டியாவது மறைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியாவது இங்க செய்வாங்கல்ல. நீங்க 4 வருடமா இந்த ஹைவே வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எப்போ முடிப்பீங்க? ஒண்ணு இதை வேகமா முடிக்கணும், இல்ல சுங்க கட்டணத்தை வாங்கக்கூடாது. இந்த வேலை முடிகிற வரைக்கும் சுங்க கட்டணம் வாங்கக்கூடாது. இந்த நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்குமா? இந்த ஒரு கேள்வியை வந்து பிரதானமா வைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்க வேலூருக்கு போன முறை வந்தப்போ, அதாவது பேருந்து நிலையம் திறந்ததுக்கு வந்தீங்கன்னா அப்பவும் ட்ரெயின்ல வந்தீங்க. கேட்டா முதல்வருக்கு ட்ரெயின் பயணம்னா பிடிக்கும் அப்படின்னாங்க. இந்த முறையும் ட்ரெயின்ல வரீங்க. ஏன்னா இந்த ஹைவே பிரச்சனை, இந்த ஹைவே பிரச்சனை யாருமே பேச மாட்டேன்றாங்க. எங்கெங்கேயோ போயிட்டு டோல்கேட்டு உடைக்கிறாங்க முருகன் அண்ணன் ஆளுகள்லாம், வேல்முருகன் அண்ணன். இங்க வந்து இந்த டோல்கேட் ரெண்டு பேரும் கேள்வி கேட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. வன்முறை வேண்டாம், அறவழியில போராடியாவது மக்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புறோம். இந்த காணொலி மூலமா என்னுடைய கோரிக்கைகள் இரண்டை வச்சிருக்கேன். ஒன்று அரசு மருத்துவமனை பற்றி, இன்னொன்று சென்னை வேலூர் ஹைவே பத்தி. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.